வணக்கம். ஒரு ஊரில் ஒரு காடு. அந்த காட்டில் ஒரு ஆந்தை. அந்த ஆந்தைக்கு ரெண்டு ஆந்தை குட்டி இருந்தது. அது வளர்ந்துகிட்டே இருந்தது. வளர வளர என்ன பண்ணுச்சுன்னா, அந்த ஆந்தை குஞ்சுகள் வந்து அம்மா கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சது. அம்மாவும் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதில் ஒரு ஆந்தை கேட்டது, ஏம்மா நம்ம மட்டும் எல்லாரும் தூங்கும்போது முழிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் பகலில் சுறுசுறுப்பாக இருக்காங்க, நம்ம பகலில் தூங்குறோம், சோம்பேறியாக இருக்கோம், எல்லாரும் நைட்டு தூங்குறாங்க, ஊரே அமைதியாக இருக்குது, அப்போ தான் நம்ம இரை தேட போகிறோம், ஏன் கடவுள் நமக்கு மட்டும் இப்படி ஒரு பார்ஷியாலிட்டியை காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டுது. அதுக்கு அந்த அம்மா ஆந்தை சொன்னது, கடவுள் பார்ஷியாலிட்டிலாம் காமிக்கல, எல்லாரும் மாதிரி தான் நம்மளும் இருந்தோம். ஆனால் நம்மளோட மூதாதையர்கள், தாத்தா, தாத்தாவோட தாத்தா, அந்த மாதிரி ஹெரிடிட்டியில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க செஞ்சதோட பலனை இப்போ நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொன்னது. உடனே அந்த ரெண்டு ஆந்தை குஞ்சுகளும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி, என்ன ஆச்சு, யார் என்ன பண்ணுனாங்க, எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுது. அதுக்கு அந்த ஆந்தை அம்மா சொல்கிறாங்க என்ன நடந்தது அப்படின்னு. என்ன நடந்ததுன்னா, அவங்க தாத்தாவோட தாத்தா காலத்தில் ஆந்தையும் காகமும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஒரு தடவை காக்காவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த ஆந்தை காட்டில் இருந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்கு. டாக்டர் யாருன்னா குயில். அந்த குயில் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்கு. குயில் டாக்டர் பார்த்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து காகத்தை க்யூர் பண்ணியாச்சு. இப்போ காகம் நல்லா ஆயிடுச்சு. டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கணுமே, டாக்டர் ஃபீஸ் கேட்குறாங்க. குயில் டாக்டரு எனக்கு ஃபீஸ் கொடுங்கன்னு கேட்கும் பொழுது, ஆந்தையும் காகமும் எங்க கிட்ட காசு இல்லை, ஃபீஸ் கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. அது கோபம் வந்துருச்சு குயிலுக்கு. எப்பெல்லாம் இவங்களை பார்க்குதோ, என் ஃபீஸ் என்னாச்சு, என் ஃபீஸ் என்னாச்சு, எனக்கு எப்போ கொடுப்பேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தது. இதோட டார்ச்சர் தாங்க முடியாமல் இந்த ஆந்தை என்ன பண்ணுச்சுன்னா, இந்த குயில் கண்ணில் படவே கூடாது அப்படின்னு போய் மரப்பொந்தில் பகல்லெல்லாம் ஒளிஞ்சுக்க ஆரம்பிச்சுது. நைட்டில் குயில் தூங்கினதுக்கு அப்புறமா இது வெளியில வந்து இரை தேட போனது. இப்படியே இருந்து இருந்து பகல்ல ஆந்தைக்கு கண்ணே தெரியாம போயிடுச்சு. காகத்துக்கு தானே உடம்பு முடியல, சரியாயிடுச்சு இல்லை, அப்பதானே காசு இல்லை, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த குயிலுக்கு கொடுக்க வேண்டிய டாக்டர் ஃபீஸை கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் அந்த காக்காவும் செய்யலை, அது குயிலை ஏமாத்துச்சு. அதனால இந்த குயில் என்ன பண்ணுது அப்படின்னா, நேராக அடுத்த தடவை காக்காவை பார்க்கும்போது, நீ என்ன ஏமாத்திட்ட, அதனால எங்க இனம் குயில் இனம் எப்போ எங்க முட்டையிட்டாலும் காக்கா கூட்டில் தான் வந்து வைக்கும், அது உனக்கே தெரியாம வளர்க்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, இதுதான் உனக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொல்லி குயில் காகத்துக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுத்துருச்சு.
ஆந்தை தானே பகல்ல பொந்துக்குள்ள போய் இருந்து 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 தூங்கிட்டே இருந்ததுனால அதுக்கு பகல்ல கண்ணு தெரியாமையே போயிடுச்சு. இதனாலதான் நம்ம இரவுல இரை தேட போறோம் அப்படின்னு சொன்னது. இதை கேட்ட அந்த ரெண்டு ஆந்தை குஞ்சுகளுக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுது. உடனே அதுங்க ரெண்டும் அம்மா கிட்ட சொன்னுது, என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தா அதுக்கு வினையை நம்ம மட்டும் அனுபவிக்கிறதோட நின்றுடாது, அது நமக்கு தொடர்ச்சியா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் வரும்ன்றது இந்த கதை மூலமா புரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயமா நாங்க வளர்ந்து யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டோம், யாருக்கும் இடைஞ்சலா தொந்தரவா இருக்க மாட்டோம் அப்படின்னா அம்மாக்கு ரெண்டும் ப்ராமிஸ் பண்ணுச்சு. அந்த ஆந்தை அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அந்த குழந்தைங்கள அது ரொம்ப ஹக் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லி அனுப்பிச்சு. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. நம்ம பல பேர் கேட்குறோம், நான் யாருக்கும் எந்த தப்பும் செய்யலையே, நான் எல்லாருக்கும் நல்லது தானே செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துருச்சு, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நெகட்டிவாக நடந்துருச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம ஏன் எனக்கு மட்டும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். நம்ம கஷ்டம் கொடுக்கல, நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணலை அப்படின்னு நம்ம நினச்சிருந்தா கூட எப்பயோ நம்ம ஹெரிடிட்டியில் யாராவது பண்ணி இருக்கலாம், நமக்கு தெரியாது. அந்த அந்த குயில் எப்படி காக்காக்கும் சாபம் கொடுத்ததோ அந்த மாதிரி வேற யாராவது, சாபம்ன்றது ஒன்றும் கிடையாது, நம்ம மனசு கஷ்டப்பட்டு சொல்ற வார்த்தை பலிக்கும், அதுதான் நம்ம சாபம்னு சொல்றோம். பெருசா அதுக்கு வேற எதுவுமே கிடையாது. அடுத்தவங்களை நம்ம மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி நம்ம ஹெரிடிட்டியில யாராவது மனசு கஷ்டப்படுத்திருந்தா எந்த சூழ்நிலையில படுத்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம், அதோட பலனை இப்ப நம்ம அனுபவிக்கிறதா இருக்கலாம் அப்படின்றது எனக்கு தோணுன ஒரு விஷயம். அது எந்த அளவுக்குன்றது எனக்கு தெரியாது. பட் நான் பர்சனலாக அப்படிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் எப்போதுமே நினைப்பேன். எனக்கு ஒரு கஷ்டம் நடக்குதுன்னா எனக்கு மட்டும் ஏன் அப்படின்னு நான் நினைக்கிறதுக்கு பதிலாக யார் இதை செஞ்சுருப்பாங்க, இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை முன்னாடி எப்போவோ யாரோ யாருக்கோ செஞ்சுருப்பாங்க, அதோட கேரி ஃபார்வர்டு தான் இப்போ நம்ம அனுபவிக்கிறோமோ அப்படின்னு நான் யோசிப்பேன். ஒருவேளை நீங்களும் அந்த மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லைன்னாலும் சொல்லுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.